வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை. நாளொரு கதையில் இன்றைய கதை என்னை தெரியுமா? கதை எண் 107. சொல்பவர் நல்லவனே, பொள்ளாச்சி. நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தால் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கெட்ட பெயரை வாங்கி கொடுத்துவிடும். நம்மில் பலருக்கு அது மாதிரியான ஒரு ராசி உண்டு. இவர்களெல்லாம் பரதனை தங்கள் குரூப்பில் சேர்த்துக் கொள்ளலாம். ராமாயணத்திலே ஒரு சிறந்த கதாபாத்திரம், குணச்சித்திர பாத்திரம் பரதன். அப்படிப்பட்ட பரதனை அவனுக்கு நெருக்கமாக இருந்தவர்களே சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் பார்த்து கொள்ளுங்கள். பரதனை பெற்ற தாயே சரியாக புரிந்து கொள்ளவில்லை. புரிந்து கொண்டிருந்தால் என் மகனுக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்று தன் கணவனிடம் அவள் கேட்டிருப்பாளா? இது நம் பிள்ளைகளுக்கு பிடிக்காது என்ற விஷயம் அந்த தாய்க்கு தெரியவில்லை. அவன் வந்து இதை கேள்விப்பட்டு தன்னை திட்டிய போதுதான் அவன் எப்படிப்பட்டவன் என்பது தாய்க்கு புரிகிறது. சரி, அம்மாவை விடுங்கள், அப்பாவது அவனை சரியாக புரிந்து கொண்டாரா என்றால் அதுவும் இல்லை. அண்ணன் இருக்கும்போது தம்பி அரசாள விரும்புவானா என்ற விஷயம் அவருக்கும் புரியவில்லை. தெரிந்திருந்தால் வரம் கேட்ட மனைவியை பார்த்து விட்டிருப்பார். அதோடு உன் மகன் பரதன் எனக்கு மகனுமல்ல என்று வேறு சொல்லிவிட்டாரே. சரி, அம்மா அப்பாவை விடுங்கள், அமைச்சர்கள் அவர்களாவது பரதனை சரியாக புரிந்து கொண்டார்களா? அதுவும் இல்லை. தந்தையின் மறைவு பரதனுக்கு தெரிவிக்கப்படவே இல்லை. மாமன் வீட்டிலிருந்து அவன் தற்செயலாக ஊருக்கு திரும்பி வருகிறான். அவனிடம் போய் அமைச்சர்கள் என்ன முடிசூட்டு விழா ஏற்பாட்டு செய்யலாமா என்று கேட்கிறார்கள். பரதனை குகன் கூட சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இவன் தாயை வெறுத்து கோபமாக பேசிவிட்டு மர உரி தரித்து அண்ணனை பார்ப்பதற்கு காட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறான். எப்படி இருக்கிறது பாருங்கள் நிலைமை. இவர்கள் எல்லாரையும் விடுங்கள், ராமன் லட்சுமணன் இவர்களாவது பரதனை சரியாக புரிந்து கொண்டார்களா? ஒரு வழியாக ஆற்றை கடந்து வருகிற பரதனை பார்த்துவிட்டு லட்சுமணன் கோபப்படுகிறான், வெகுண்டெழுகிறான். ராமர் அவனை சாந்தப்படுத்தினார். சரி, அதற்கு பிறகு பரதனை அருகில் அழைத்து நீயே அரச செய் என்று போலத்தான் பேசினார் ராமர். இப்படி பலராலும் புரிந்து கொள்ள முடியாமல் போன பரிதாபத்திற்குரிய ஒரு குணச்சித்திரம்தான் பரதன். இருந்தாலும் ராமனுக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ராமர் தாயை மதிக்க தெரிந்தவர், தந்தை சொல் தட்டாதவர். காட்டுக்கு போக வேண்டும் என்றதும் ஏன் எதற்கு என்றெல்லாம் கேட்காமல் புறப்பட்டு விடுகிறார். இந்த குணம் பரதனிடம் இல்லை. ராமர் காட்டுக்கு போய்விட்டார் என்பதை அறிந்ததும் அம்மாவை கண்ணா பின்னாவென்று பேசிவிட்டு இவனும் புறப்பட்டு விடுகிறான். இதுதான் பரதன். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்படி யாருமே சரியாக புரிந்து கொள்ளாத பரதனை சரியாக புரிந்தவர்கள் என்று யாராவது உண்டா ராமாயணத்தில்? உண்டு. பரதனை ஆற்றங்கரையில் பார்த்துவிட்டு குகன் போருக்கு தயாராகிறான் இல்லையா? அப்போது அவன் வேடர்களையெல்லாம் கூப்பிடுகிறான். வீரர்களே போருக்கு தயாராகுங்கள் என்கிறான். வேடர்களெல்லாம் தலையை தொங்க போட்டு கொண்டு மௌனமாக இருக்கிறார்கள்.
அதை பார்த்து குகனுக்கு கோபம் வருகிறது. ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறான். அப்போது அவர்கள் கூறுகிறார்கள், தலைவா, பரதனை பார்த்தால் சண்டைக்கு வருபவனைப் போல தெரியவில்லையே. இவனும் நமது ராமனைப் போல மர உரி தரித்து தவக்கோலத்தில் அல்லவா வருகிறான். இவன் எப்படி ராமருக்கு எதிரியாக இருக்க முடியும் என்று கேட்கிறார்கள். பாருங்கள், யாராலும் புரிந்து கொள்ள முடியாத பரதனை இப்படி ஒரு பார்வையிலே புரிந்து கொண்டவர்கள் யார்? இந்த பாமர மனிதர்கள், வேடர்கள் தானே. மிகவும் விஷயம் தெரிந்தவர்களெல்லாம் பரதனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவனை இந்த சாதாரண ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். பார்த்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து யோசித்து பரதன் பாடியிருக்கும் பாடல் என்ன தெரியுமா? என்னை தெரியுமா? அது இந்த காலத்து பரதனாக இருந்தால் பாடியிருப்பார், அந்த காலத்து பரதனாச்சே. மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.